ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இன்னைக்கு மகாநதி ரொம்ப special day because second year anniversary celebrate பண்ணுறாங்க. 2 இயர்ஸ் ஆஃப் மகாநதி இன்னைக்கு 23 Jan. But அதை என்ஜாய் பண்ணுற மாதிரி நமக்கு எபிசோட் அமையல அப்படின்றது தான் உண்மையான விஷயம். எஸ், நமக்கு தெரியும் ப்ரோமோ கண்டென்ட் இன்னுமே வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால இன்னைக்கு ஒரு ப்ரோமோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. மேபி வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. யமுனா அந்த டைரியை பார்த்துட்டு ஒரு பேய் ஆட்டம் ஆடுறாங்க. செம்மையாக கோவப்பட்டு ஒரு மாதிரி ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகவே NIVIN வந்து உண்மையை சொல்றாரு. பட் NIVIN வந்து அங்கே ஒரு பெரிய தப்பு பண்றாரு. நான் கூட ஃபுல்லாக நடந்த எல்லாத்தையும் சொல்வாரு அப்படின்னு பார்க்கும்போது ஒன்லி ஃபியூ திங்ஸ் மட்டும்தான் சொல்றாரு. ஸோ அவருக்கு ஹோப் கொடுத்தது காவேரி கிடையாது. ஏன்னா அப்பயுமே வந்து யமுனா வந்து காவேரி மேலே தான் தப்பு இருக்குமோன்ற மாதிரி ரொம்ப அழுத்தி கேட்கவே காவேரி மேலே தப்பு கிடையாது, விஜய் தான் ஹோப் கொடுத்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நடந்தது 1 இயர் கான்ட்ராக்ட் மேரேஜ் அப்படின்ற உண்மையை மட்டும்தான் சொல்றாரே தவிர்த்து அதுக்கப்புறம் பல விஷயங்கள் நடந்துச்சு. ஈவன் NIVIN யமுனா மேரேஜ்க்கு முன்னாடி கூட நிவினை கூப்பிட்டு வச்சு ஒரு எபிசோட் ஃபுல்லாக வந்து பேசுவார். காவேரி மேலே விஜய்க்கு எவ்வளோ லவ் இருக்கு, காவேரி இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட என்னால் இருக்க முடியாது அப்படின்னு கிளியராக புரிய வச்சாரு. அது பத்தாதுன்னு சொல்லிட்டு ரீசெண்டாக அந்த ஹாஸ்பிட்டல் எபிசோட்ல கூட பார்த்தீங்கன்னா காவேரியை வர்ணிச்சு அவ்வளோ பேசுவார். ஸ்டார்டிங்ல லவ் இல்லை, பட் இப்போ வந்து அவ்வளோ லவ் இருக்கு, காவேரியை விட்டு என்னால் இருக்கவே முடியாதுன்ற மாதிரி நிவினுக்கு தெரிஞ்சே ஒரு 2-3 டைம் வந்து பேசியிருக்காரு. ஸோ அந்த விஷயத்தையும் சேர்த்து யமுனாவுக்கு சொல்லியிருக்கணுமோ அப்படின்னு தோணுச்சு. பட் அதை ஏன் அவர் வந்து சொல்லாமல் விட்டுட்டாரு? ஸோ அதை சொல்லியிருந்தா கண்டிப்பாக வந்து இவ்வளோ பெருசாக வந்து யமுனா போய் பிஹேவ் பண்ணியிருக்க மாட்டாங்களோன்னு தோணுச்சு. எப்படியா இருந்தாலும் யமுனா வந்து அவங்க லைஃப்பை வந்து ஏதாச்சும் பாதிச்சிருமோ இந்த கான்ட்ராக்ட் அப்படின்ற ஒரே காரணத்தினால தான் வேகமாக போகிறாங்க. ஈவன் குமரன் கங்காவையுமே கூப்பிட்டுட்டாங்க. ஈவன் நேற்று எபிசோடோடைய அந்த லாஸ்ட் அந்த ப்ரிவியூ அப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க சாரதாம்மா கிட்ட பேசுகிற மாதிரி சில சீன் காமிச்சாங்களே, அதை கட் பண்ணிட்டாங்களா இல்லை நாளைக்கு போஸ்ட்போன் பண்ணிட்டாங்களான்னு தெரியல. பட் அந்த சீன் வந்து டெலகாஸ்ட் ஆகலை. அது முடிஞ்ச கையோட விஜயோட ஃபேஸை காமிச்சாங்க. விஜயோடைய அந்த சர்ப்ரைஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பார்த்ததுமே வந்து உண்மையாக ரொம்ப பாவமாக இருந்துச்சு. இப்படி பார்த்து பார்த்து செய்கிறாரு, பட் எதையுமே வந்து ஓப்பன் அப் பண்ணலையே. ஸோ இதுக்கா இந்த சர்ப்ரைஸ்க்கெல்லாம் பதில் வந்து அங்கே வீட்டில் பலமாக காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லி எனிவேஸ் ரொம்ப வந்து கஷ்டமாகவுமே இருந்துச்சு விஜய் ஃபேஸை பார்க்கறதுக்கு. அண்ட் அவங்க ஸ்டாஃப்ஸ் கிட்டலாம் கூட ஒய்ஃப் வந்து எதுக்கு ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் கூப்பிட்டு போகலாமே அப்படின்னு கேட்டதுக்கு என் ஒய்ஃபோட சந்தோஷமே வந்து கொடைக்கானலில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி செம்மையாக வந்து வர்ணிச்சாரு. இன்னொரு சைட் காவேரி ஆஸ் யூஷுவல் பகல் கனவு. நான் நிஜமாவே வந்து எதிர்பார்த்த ஒரு வேளை இது கனவாக இருக்குமோ, ஏன்னா ஒன்ஸ் செகண்ட் விஜய் வந்து சர்ப்ரைஸ்னு வேணா சொல்லுவாரே தவிர்த்து பிரிஞ்சு போகிறோம் அப்படின்லாம் வந்து சொல்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அந்த மேடம் வந்து ஒன்ஸ் செகண்ட் ஒரு பலமான கனவை வந்து இன்னைக்கு கண்டிருக்காங்க பகல்லையே. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நாளையோட நம்ம வந்து பிரிய போகிறோம், அதுக்கான ஸ்பெஷல் ட்ரீட் கொடுத்து நான் உன்னை வந்து உங்கள் அம்மா வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு தான் விஜய் சொல்கிறாரு. சொல்கிற மாதிரி அவங்க வந்து கனவு கண்டாங்க இல்லையா? ஸோ அந்த கனவு முடியும் போது அவங்க வந்து சட்டையை பிடிச்சி ஏன் ஏன் இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ எப்படியும் இது ரியலில் நடக்காது அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிச்சு. பார்த்தா அவங்க வந்து கனவு தான் கண்டுட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு அந்த காவேரி வந்து இப்போ கூட ரொம்ப பயப்படுறது இந்த அக்ரிமெண்ட் விஷயம் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரியக்கூடாது. ஏன்னா தெரிஞ்சால் எல்லாரும் எந்த அளவுக்கு வந்து உடஞ்சி போவாங்க அப்படின்றத அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதையும் தாண்டி யமுனா லைஃப் வரைக்கும் வந்து அவங்க யோசிக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி பணத்துக்காக இவங்க வந்து கான்ட்ராக்ட் போட்டு மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சால் யமுனாவுடைய மாமியார் வந்து யமுனாவை நிம்மதியாகவே வாழ விட மாட்டாங்க. அதையே சொல்லி சொல்லி காமிப்பாங்க, உங்க அக்கா பணத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொல்லி. ஸோ அந்த அளவுக்கு டீப்பாக மற்றவங்கள பற்றி மட்டுமே யோசிக்கிறாங்க காவேரி. பட் அங்கே யமுனா என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது நமக்கே தெரிஞ்சது தான். ஸோ கான்ட்ராக்ட் மேரேஜ் கண்டிப்பாக ஒரு நாள் தெரிஞ்சுதான் ஆகும், அது வந்து நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ இப்போது அதை வந்து யமுனா மூலமாக வந்து ரிவீல் பண்ண போகிறாங்க. நாளைக்கு எபிசோடோட ப்ரிவியூ வந்து இன்னைக்கு காமிச்சிட்டாங்க. யமுனா போயிட்டு எல்லாருக்கிட்டையும் நாளையோட அக்காவோடைய அந்த மேரேஜ் லைஃபே முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு எபிசோடில் அவங்க வந்து யமுனா எல்லாருக்கிட்டையும் ரிவீல் பண்ணுறதையே வந்து ஷாக் ஆக்கி காமிச்சு இதையே பாதி எபிசோடில் முடிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் காவேரி கிட்ட போகிற மாதிரி காமிப்பாங்களா இல்லை அப்படியே தொடரும் போட்டு முடிப்பாங்களான்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனிவே செகண்ட் இயர் அந்த செலப்ரேஷன் மகாநதி சக்ஸஸ்ஃபுல்லாக 2 வருஷம் கம்ப்ளீட் பண்ண அந்த செலப்ரேட் மோடுக்கே போக முடியல. பட் இருந்தாலும் வீக்காவை வந்து ஸ்க்ரீனில் காமிக்காமல் இருக்கக்கூடாதே அப்படின்ற காரணத்தினாலேயே அவங்க வந்து இன்னைக்கு ஒரு கனவு சீன் வச்சாங்களோ அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. எனிவேஸ் இன்னைக்கு எபிசோட் பார்த்தோன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.